ஸோ இப்போ கோர்ட்டில் கேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த பாகப்பிரிவினை கேட்ட வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பிட்வீன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டராக இருக்கும். ஸோ இது ஏன் அப்படின்னா இப்போ Hindu Succession Act two thousand ஃபைவ்க்கு அப்புறம் அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் டாட்டர்ஸ்க்கும் வந்துட்டு ancestral property ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So she is also one of the coparcener அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ancestral ப்ராப்பர்ட்டினா என்ன அப்படின்னா நாலு தலைமுறையாக வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி பாஸ் ஆகிருக்கணும் அன்டிவைடடாக. அதாவது வந்துட்டு great grandfather, grandfather, father, son இந்த நாலு தலைமுறைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி அன்டிவைடடாக பாஸ் ஆகிருக்கணும். இது ஒரு மேல் லீனியேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஆண் வழியாக அது ப்ராப்பர்ட்டி வந்து பாஸ் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் டாட்டர்ஸ்க்கும் அதில் ரைட்ஸ் இருக்குது. ஸோ ancestral property பொறுத்த வரைக்கும் பர்த் ரைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது அவங்க பிறந்தாலே அந்த ரைட் வந்துடுது. ஸோ அந்த ரைட் வர்றதுனால அப்பா உயிரோடு இருக்கும்போதே அந்த பையன் வந்துட்டு அந்த ப்ராப்பர்ட்டியில் ஷேர் வந்து கேட்க முடியும். ஸோ இன் கேஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேல் லீனேஜ் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு ஒரு ஃபீமேல் மூலமாக பாஸ் ஆகுது அப்படின்னா, பாட்டி சொத்தோ இல்லை கொள்ளுப்பாட்டி சொத்தோ இந்த மாதிரி வருது அப்படின்னா அது வந்து ancestral property கிடையாது. ஸோ இந்த கான்செப்ட், இந்த கோபார்ஷனர் இதெல்லாமே வந்துட்டு அதில் வந்துட்டு வராது. ஒன்லி வந்து அந்த நாலு ஜென்ரேஷன் வந்துட்டு மேல் வழியாக அந்த ஆண் வாரிசு மூலமாக தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாஸ் ஆகிருக்கணும். ஸோ ஃபீமேல் மூலமாக அந்த ப்ராப்பர்ட்டி பாஸ் ஆகுது அப்படின்னா அது வந்து ancestral property கிடையாது. சின்ஸ் வந்துட்டு பெண் வழி மூலமாக வர்ற சொத்து வந்து ancestral property இல்லாத பட்சத்தில் அது வந்து ஒரு பர்த் ரைட் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு உங்கள் பாட்டி மூலமாக சொத்து வந்திருக்கு அப்படின்னா ஒரு பர்த் ரைட்டாக அந்த சொத்தை நீங்கள் கேட்க முடியாது. உங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு யாருக்கு வேணால் எழுதி வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஸோ அதுதான் ancestral property மித்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள டிஃப்ரென்ஸு.